மனிதனின் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் நல்ல புத்தகங்களை வாசிப்பது. எங்கு சென்றாலும் புத்தகங்களை தேடி பாருங்கள், புத்தகங்களை வாசியுங்கள். அதன் மூலம் உங்களுடைய அறிவை பலவிதமாக பெருக்கிக் கொள்ள முடியும். நான் ஒரு புத்தகம் வாங்குவதற்காக இந்த கடைக்கு வந்தேன். இங்கே பார்த்த புத்தகங்களிலே எனக்கு பிடித்தது பணம் சார் உளவியல், த பிசியாலஜி ஆஃப் மணி என்ற புத்தகம். செல்வம், வேட்கை, மகிழ்ச்சி ஆகியவை குறித்து எல்லா காலத்துக்கும் பொருந்தும் படிப்பினைகள் அடங்கிய ஒரு அருமையான புத்தகம். முடிந்தால் எடுத்து வாசி. நான் கிருஷ்ணகிரியிலே விஜயா புக் சென்டருக்கு வந்தேன். மிகவும் அருமையான ஒரு கடை. எல்லா விதமான புத்தகங்களும் இருக்கின்றன. பாருங்கள் எப்படி அந்த புத்தகங்களை அடுக்கி வைத்திருக்கின்றார்கள். எப்படியாவது ஒரு புத்தகமாவது வாங்கி வாசித்து பாருங்கள். சோதிடம் சம்பந்தமான புத்தகங்களும் நிறைய இருக்கிறது. நீரிழிவு நோய் சம்பந்தமான புத்தகங்கள், பலவித அறிஞர்களுடைய புத்தகங்கள், மூலிகை வகைகள் பற்றிய புத்தகங்கள், சிறுவர்களின் கதை புத்தகங்கள், விஞ்ஞான புத்தகங்கள், வாஸ்துசாஸ்திர புத்தகங்கள், அப்துல் கலாம் பற்றிய புத்தகங்கள், குடும்பத்துக்கான புத்தகம், உச்சி முதல் உள்ளங்கால் வரை என்ற புத்தகம், எனது வானில் ஞானம் சுடர் என்ற புத்தகம், கவியரசர் கண்ணதாசன் எழுதிய புத்தகங்கள், பல புத்தகங்கள். எனவே புத்தகங்களை வாங்குவதற்கு விஜயா புக் சென்டரை நாடுங்கள். கிருஷ்ணகிரியில் மிகவும் அருமையான ஒரு புத்தக நிலையம்.